அருமை அருமையா இருக்கு பாட்டிய.
நான் வளர்ப்பு அப்படின்னா ஆமா.
அழகுப்பு. என்னை பெற்ற மாதா என் அன்னையே தருணா.
நல்லா வீடியோ தெரியுதா?
அன்னையே உந்தன் பாதம் அடியனும் போற்றி
நல்லா நல்லா எடு.
இந்தா.
செய்வேன்.
யாருக்கு?
அன்னையே உந்தன் பாதம் அடியனும் போற்றி செய்வேன்.
நல்லாருமா நல்லாரு.
தாயே தூங்குமா
போங்கன்னா அப்படியே கொண்டாந்து ஊத்தி போடுவேன்.
அம்மா அம்மா, உங்களுடைய பாதங்களுக்கு அநேகம் ஆயிரம் கோடி நமஸ்காரம் தாயே.
நல்லா இருமா, நல்லா இரு.
அம்மா,
நமஸ்தே ஹிந்தி.
அர்த்த ஜாமத்திலே நள்ளிரவில் உறங்கிக் கொண்டிருக்கும் போது என்னுடைய பாதங்களை பிடித்தது எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா? சர்ப்பங்கள் தீண்டியது போல் இருந்தது அம்மா.
அப்படியா?
உண்மைதான்.
அடியே, இந்த அத்தராத்திரி ஜாம வேலையே நல்ல வேலை உன்னை வந்து எழுப்பியிருக்கிறேன். நான் எழுப்புறது ஒரு பாம்பு கொத்தன மாதிரி இருந்துச்சு. அப்புறம் இருக்குது.
அதுதான் பாரு பாட்டி, அந்த பிள்ளை எவ்வளவு திமிருன்னு.
அவ்வளோ தூக்கத்துல உழப்பறிக்கிறான். சந்திரனை ராகு பீடித்தது போல இருக்குதான்.
ஓஹோ கண்ணே, அதாவது இந்த அத்தராத்திரி ஜாம வேலையில உன்னை வளர்த்திய தாய் உன்னை வந்து நான் எழுப்பியிருக்கிறேன்னா காரணம் இல்லாத எழுப்பல, காரணத்தோட தான் எழுப்பியிருக்கிறேன்.
ஆ. ஓஹோ அம்மா, காரணமா?
ஆமா,
என்ன காரணம்?
என்ன காரணம் சொல்லுவேன்.
ம்.
என்ன காரணம், எதனால எழுப்புன்னு?
ஆ. ம்.
அதாவது என்றுமே இல்லாம இன்று அயோத்தி நாட்டை பார்த்தா ஒரே கலகலப்பா இருக்குது.
ஓஹோ. ஆ.
அங்கங்க குலாப் லைட்டுகளும் லைட்டு வெளிச்சமும் தோ மகட தோரணமும் மாலை மரியாதையும் ரொம்ப இதா இருக்குது.
ஆ.
என்ன காரணம்?
ஏம்மா, இதுவா உனக்கு தெரியாது?
ஆ ஆ
அம்மா, நாளை விழுந்தால் என் மகன் ராமச்சந்திரமூர்த்திக்கு என் கணவர் இந்த அயோத்தியை முடிசூட இருக்கின்றார்.
ஆ
அதற்காக இந்த அத்தனைகள் ஏற்பாடுகளும்
யாருக்கு?
என் மகன் ராமனுக்கு.
உன் மகன் ராமனா?
உண்மைதான்.
ஏண்டி பைத்தியக்காரி, உன் வயிற்றுல பிறந்த ஒரே பிள்ளை அவன் பரதன்.
அம்மா,
எப்படி ராமன் உன் பையன் ஆவான்?
அம்மா, ராமன் என்னுடைய அக்கா கௌசல்யா பெற்றிருந்தாலும் அவனை காலையிலும் மாலையிலும் பாலூட்டி சீராட்டி வளர்த்தவள் நான் தானே. என் வயிற்றில் பிறந்தால் என்ன, என் சகோதரி வயிற்றில் பிறந்தால் என்ன, எல்லாம் ஒரு ரத்தம் தானே.
பைத்தியக்காரி, நாளை நாட்டை ஆண்டால் அதாவது கோசலை மகன் கைகே, அதாவது ராமன் தான் சொல்லுவாங்களே தவிர கைகேசி மகன் ராமன் யாரும் சொல்ல மாட்டாங்க. அது ஒண்ணு மனதில் வச்சுக்கோ.
ஏம்மா, நல்லா இருக்கிற குடும்பத்தை எதுவும் பிரிக்கிறதுக்கு எதுவும் வந்திருக்கிறியா?
அப்படின்னா என் மனசுல இல்ல. ஏன்னு கேட்டா உன்னை சின்னம் சிறுமையில இருந்து பால் ஊத்தி சீராட்டி நான் மார்மீதும் தோல் மீது போட்டு உன்னை வளர்த்துறேன். என்னை வளர்த்து பாசம் இந்த நாயத்தை சொல்ல வைக்குதாயா? நாயத்து கேளு. ஏனென்றால் நாளை ராமன் நாட்டை ஆண்டாள் கைகேசி மகன் ராமன் சொல்ல மாட்டாங்க.
நாட்டை ஆண்டால் ஓஹோ,
கோசலை மகன் ராமன் தான் சொல்லுவாங்க.
சரி,
நாளை கோசலை மகன் ராம நாட்டை ஆண்டால் இந்த நாட்டுக்கே அவன் தான் ராஜா. நீயே ஒரு வேலைக்காரியாட்டம் தான் இருக்கணும் ஒரு பக்கம்.
நானா?
ஆமா.
அம்மா, நீங்கள் சொல்வது எனக்கு எதுவும் சரியா படலையம்மா.
நல்லா யோசனை பண்ணி பாரு. நாளைக்கு அப்படியே ராமன் நாட்டை ஆனாலும் கோசல கையில் தான் கஜானா சாமி இருக்கும். ராமனுக்கு வந்துக்கிறாரு ஒரு பொண்டாட்டி, வெறும் அவ கையில இருக்கும். நீ வேலைக்காரியாட்டம் அவங்க கிட்ட வாங்கி தான் தங்கணும், வலிச்சு தான் நிக்கணும்.
அப்படியா?
ஆமா.
ஏம்மா
ஊமத்தாம்பூ மனமாகுமா?
ஏம்மா, நீ சொல்வது போல அப்படியே இருக்கட்டும். மூன்று மனைவிகளில் தசரத சக்கரவர்த்திக்கு பிரியமான மங்கையே நான் தான். அப்படி இருக்கும்போது கோசலை மைந்தனுக்கு கட்டினால் என்ன?
ஏண்டி பைத்தியக்காரி, அதாவது தசரதனுக்கு அதாவது பிரியமான மங்கை நீதான்.
பிரிய மங்கை,
தசரதனுக்கு வயசாகிடுச்சு, அறுபதுக்கு அறுபது சென்று குறுக்கு இருபது சென்று வயசாகி ராமனுக்கு பட்டத்தை கட்டுறான். நாளை பட்டத்தை கட்டிவிட்டால் இந்த அயோத்தி நாட்டுக்கு ராமன் தான் அரசன். அதனால அடி சண்டாளி, எட்டி பழுத்தாள் இல்லை ஈன நாய் வாழ்ந்தாள் என்ன, குட்டி போட்ட நாய் கொட கொடவா பால்கிறதா நாடி மட்டும் எருக்கு மடல் மடலா காய்ச்சல் பொறிச்சு தலையில வைக்க முடியுமாடி பைத்தியக்காரை. நல்லா நினைச்சு பாரு.
எந்த ஒரு தாயும் தன்னுடைய மகன் கெட்டு போவன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க.
ஆமா,
நீ சொல்றது இப்பதான் கொஞ்சம் எனக்கு பிடிக்குது.
நல்லா புரியுமா?
ஆமா அம்மா, நீ சொல்வது போல் நாளைக்கு இந்த ராமச்சந்திரனுக்கு என் கணவர் இந்த நாட்டை முடிசூடி வைத்தார். ராமச்சந்திரன் நாட்டினுடைய அரசன். நாளைக்கு ராமனுடைய பிள்ளைகள்
வேலைக்காரன், நீயும் வேலைக்காரிச்சு தான்.
நீ சொல்றது சரிதான். நாளைக்கு விடிந்தால் ராமனுக்கு முடிசூட்டினால் ராமன் முடிசூடுவான், அவனுடைய பிள்ளைகள் முடிசூடும். இப்படி தலைமுறை தலைமுறையாக ராமனுடைய வாரிசு தான்
நாட்டை ஆளுவாங்க. ராமன் மகன் நாளைக்கு நாட்டை ஆளுவான், உன் மகன் பாத்துக்கிட்டு தான் இருப்பான்.
அதே போல் ராமன் நாட்டை ஆண்டால் கோசலை தான் இப்பொழுது ராணியா இருக்கின்றார். கோசலை மைந்தன் ராமன் தான் இந்த நாட்டின் அரசன் அப்படின்னு ஊர் மக்கள் சொல்வாங்க.
சொல்லுவாங்க ஆமா.
கைகை மகன்
ராமன் யாரும் சொல்ல மாட்டாங்க, ஆமா.
சொல்ல மாட்டாங்க.
நீ சொல்வது சரிதானம்மா.
ஆ
என்னிடத்தில் இந்த ராஜ்யம் கிடைத்தால் நான் இந்த அரண்மனை கஜானாவில் அனைத்தையும் உரிமை கொண்டாடலாம்.
ஆ ஏண்டி உன்னிடத்து ராஜா கிடைச்சா நீ ராணி, உன் பையன் ராஜா, இந்த நாட்டுடைய கஜானா தெரியும் உங்களுது, பொன்பொருள் தெரியும் உங்களுது, ஆணைப்படை சேனை உங்களுது, எல்லாமே உங்களுது. நீ நாளை அதாவது ராமன் நாட்டை ஆண்டால் பூரா ராமனுக்கு போயிரும், நீங்க வேலைக்காரர் தான்.
அம்மா, சொன்னதும் சொன்ன ஒரே வார்த்தைனால இவ்வளவு நாள் நான் புத்தி இல்லாம பொழைச்சிட்டேம்மா. அம்மா அம்மா, உன் கால் எங்கம்மா இருக்குது?
என் மகன்ல சொன்னா புரிஞ்சுக்குவா.
காலு சேலைக்கு உள்ள இருக்குது சாமி.
உள்ளது
ஏண்டா இப்பேற்பட்ட புத்தி சொல்லியிருக்கிறாங்க எங்க அம்மா. இது தெரியாமல் நாளைக்கு விடிந்தால் ராமனுக்கு முடி சூட்ட நான் தான் இவ்வளவு ஆர்வமா இருந்தேன்.
ராமனுக்கு முடி சூட்டிட்டாங்களா உம்பளப்பு அம்பாளு.
இவ்வளவு நாளா என் கணவர் ஏமாத்தி இருந்திருக்காரு.
ஆம்பேலு ஆமா. ஆ ஆ
மூன்று மனைவிகளும் பிரியமான பாசத்திற்குரிய மங்கை கைகை.
அது மட்டும் இல்லடி பைத்தியக்காரி, நாளை விடிந்தால் ராமனுக்கு பட்டாபிஷேகம்.
ஆ ஆ ஆமா.
ஆனால் பரதனும் சத்துருக்கணும் எங்க
ஆ ஆ
பரதனும் சத்துருக்களும் என்னுடைய தந்தையார் வீட்டில் தந்தைக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் அவர்கள் இருவரையும் அங்கே அனுப்பியிருக்கிறோம்.
ஆ
அந்த தந்திரம் தெரிஞ்சுதான் அங்க அனுப்பி வச்சிருக்கிறோம்.
ஓ ஆ சூட்டி போடலாம்.
நாளை விடுந்தால் அவங்க அங்க இருக்கட்டும், ராமனுக்கு நாட்டை பட்டம் சூட்டி போடலாம். ராமன் மேல அதாவது புருஷனுக்கு ஆசை, ராமன் தான் பிள்ளை, மத்ததெல்லாம் எடுப்பார் கை பிள்ளையா.
ஆ பிள்ளை. ஆ
அம்மா, நீ சொல்வது சரிதான்.
ஆமா.
என் பிள்ளைகள் இருவர், அதாவது பரதனை
ஆ
ஆமா.
தாத்தா வீட்டுக்கு அனுப்பி வைத்து விட்டார்.
ஆ
ஆ.
பரதன் ஒருவேளை இந்த நாட்டில் இருந்திருக்கணும்.
ஆ.
நீ சொல்.